என்னென்ன பண்ணலாம்?
தலை எனக்கு ஹேர் ஸ்டைலு பாக்ஸ் மாதிரி இருக்கணும் தலை.
பாக்ஸ் மாதிரி கொஞ்சம்.
இல்லைன்னா எனக்கு ஃபேஸுக்கு எந்த மாதிரி சூட் ஆகுதோ டீசெண்டாக ஸ்டைலாக இருக்கணும் தலை.
ஆ சரி ஓகே. என்ன ஊர்ண்ணா நீங்கள்?
நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன் தலை.
கோயம்புத்தூர்லேருந்து.
ம்
ஸோ கோயம்புத்தூர் நேற்று கால் பண்ணது நீங்கள் தானா?
ஆமாம் தலை.
ஸோ நேற்று வந்து அமாவாசை வந்து எப்பவுமே நம்ம கடை லீவு. இங்கே இந்த ஊரில் வந்து அமாவாசைனா எப்பவுமே லீவ் வருது.
சரி
மாதத்தில் ஒரு நாள் லீவ் விடுறதுனால நம்ம கடை திறக்க முடியாது அன்றைக்கி எல்லாரும் லீவ் விடுறதுனால.
சரி
இவர் அன்றைக்கி வந்துட்டார். எப்பவுமே நீங்கள் வரும்போது கால் பண்ணி கேட்டுவாங்க. இனிமேல் நீங்கள் வரும்போது கால் பண்ணி கேட்டுவாங்க.
ஓகே தலை. ஓகே தலை.
இவர் கால் பண்ணி கேட்காம வந்ததுனால இவரு தான் கொஞ்சம் கஷ்டம் கஷ்டமாயிடுச்சு.
சரி தலை.
ஏன்னா திரும்ப இங்கே பக்கத்தில் ரூம் இருக்கு, அதையும் விசாரிக்கவே இல்லை.
ஆ
திரும்ப கள்ளக்குறிச்சி போய் ரூம் தங்கிட்டு திரும்ப வந்திருக்காரு காலைல.
நான் எப்படியும் அவங்க அப்படி தான் போவாங்க.
ம்
அதனால் அங்கேயே துருவம் எடுத்து தலை.
ஓகே ஓகே. ஸோ சப்போஸ் நீங்கள் யாராவது வர மாதிரி இருந்தால் ப்ளீஸ் நீங்கள் கால் பண்ணி கேட்டு வாங்க.
ம்
இல்லைனா என்னுடைய பர்சனல் வேலையாக விட்டேன், இல்லை வேறு ஏதாவது காரணம் கூட கடை மூடி கூட வச்சுக்கலாம்.
ஓகே தலை.
கடையில் நான் ஒரு ஆள் மட்டும் தான் இருக்கேன். இது கடை ஒரு பத்து வருஷம் நான் ஒரு ஆள் மட்டும் தான் இருக்கேன், வேறு யாருமே இல்லை.
ஓகே தலை.
ஆனால் கால் பண்ணி கேட்காம வராதிங்க தயவு செஞ்சு, உங்களுக்கு தான் கஷ்டமாகும்.
ஓகே தலை.
அதுக்கு தான் நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன்.
ஓகே தலை. ஆ ஓகே தலை.
பஸ்ஸில் வந்தீங்களா? எப்படி வந்தீங்க?
நான் பைக்கில் வந்தேன் தலை.
பைக்கில் வந்தீங்களா?
ஆமாம்.
Okay okay. So இவருக்கு இப்போ இன்றைக்கி ஹேர் கட் பண்ண போகிறோம். ஸோ இவர் ஏதாவது என் ஃபேஸ்க்கு செட் ஆகிற மாதிரி ஹேர் கட் பண்ணலாம் பண்ணணும்னு சொன்னார். நம்ம ஃபைனல் டேஸில் எப்படி வந்து பாருங்க ஹேர் கட். வீடியோ லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண இருக்காங்க. சும்மா த்ரீ பாயிண்ட் போட போகிறோம்.
ம்
ஸ்லிப்புக்கு மேலே வர மாதிரி கட் பண்ணுறோம். கோயம்புத்தூரில் நீங்கள் எங்கண்ணா?
கோயம்புத்தூர் வந்து பீளமேடு.
பீளமேடா?
ம்
நான் அந்த பக்கம் வந்ததில்ல. எஸ், ஆனால் எனக்கு தெரியாது.
சரி. ஆ
மேக்ஸிமம் மற்ற ஊர்லாம் சலூன் கடை வந்து செவ்வாய்க்கிழமை தான் லீவ் விடுவாங்க சலூன் கடை பொறுத்தளவு.
ம் சரி சரி
இந்த ஊரில் மட்டும் அமாவாசைனா லீவ் விட்றாங்க. அது ஒரு முப்பது நாற்பது வருஷமாக ரெகுலராக விட்றதுனால எந்த சலூன் கடை இந்த ஊரில் இரு இருக்கவே இருக்காது.
சரி சரி. ம் சரி
பக்கத்து ஊர்லாம் இருக்கும், இந்த ஊரில் இருக்காது சலூன் கடை பொறுத்தளவு.
சரி சரி.
அது வந்து என்னைக்கு வருதோ அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக லீவ் விட்டுருவாங்க.
ஆ இது
இங்கே யார் சலூன் கடை வச்சாலும் இங்கே பத்து பதினஞ்சு சலூன் கடை இருக்குது, அவங்களும் அதை பின்பற்றுறாங்க கரெக்டாக.
ஆ சரி சரி.
எப்படி தெரியல, மீசை ஷார்ட் பண்ணலாமா? இது நல்லாயிருக்கும். ஃபயர் எதாவது பண்ணலாமா?
ஆ பண்ணிடுங்க தலை.
ஃபயர் பண்ணலாம்.
முடி படியவே மாட்டேங்குது.
சரி பண்ணிடலாம். ஃபயர் ஒரு பதினஞ்சு நாள் நல்லா படியும் ஃபயர்.
ஆ
ஓகே தலை, பிடிச்சிருக்கா?
ஓகே தல.
ஸோ அங்கேருந்து வந்ததுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு.
ம்.
ஸோ நேற்று வந்து ஞாயிற்றுக்கிழமை, நேற்று அம்மா சொன்னது, இன்னைக்கு திரும்ப திங்கக்கிழமை காலைல வந்துட்டார் இவர்.
சரி.
ஸோ சாரி தலை, என்னால் உங்களுக்கு வந்து கஷ்டமாயிடுச்சு.
ஆ வா தல.
நெக்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் நீங்கள் கால் பண்ணிட்டு வாங்க.
ஓகே தல.
ஓகே, எனக்கே நீங்கள் அங்கேருந்து வந்து கொஞ்சம் திரும்ப போயிட்டு வந்து கஷ்டமாயிடுச்சு. ஸோ நம்ம கடை எங்கே இருக்குன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் மூங்கில் துறைப்பேட்டை. அதாவது கள்ளக்குறிச்சிக்கும் எனக்கும் ஒரு நாற்பது கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் வரும்.
ஓகே.
Thank you தலை. அங்கேருந்து வந்து எத்தனை கிலோமீட்டர் தலை இங்கேருந்து கோயம்புத்தூருக்கு?
இரநூறு கிலோ இரநூத்தம்பது கிலோமீட்டர் வருது தல.
அப்படியா? எனக்கு தெரில, மேப்பில் பார்த்தா தான் தெரியும்.
ஆமாம்.